வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதாவது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், தாங்கள் அனைவரும் அப்போதுதான் அன்றைய தினம் அதன் பிரகாரம் கடைபிடித்து கொண்டு தா தாங்கள் அனைவருமே அன்றைய தினம் மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் சோபகிருத வருஷம் வைகாசி மாதம் பன்னிரெண்டாம் நாள் இருபத்தாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது பதிவிட இருக்கின்றோம். இன்றைய முக்கியமான விசேஷங்களை முதலில் சொல்லிவிட்டு அதன் பிறகு பஞ்சாங்க பதிவினை பதிவிட உள்ளேன். ஆகவே இந்த பிரபஞ்சத்தில் உலகத்தில் உள்ள அனைத்து தரப்பு என்னுடைய அன்பு இதயங்கள் அனைவருக்கும் பரத கண்டத்தின் இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இன்றைய விசேஷம் என்னன்னு கேட்டேன்னா வாஸ்து நாள். வாஸ்து பகவான். இந்த வாஸ்து நாள்னா என்ன? அதாவது புதுசாக நம்ம வீடு கட்டுறோம்னாக்கா அந்த இடத்துல வந்து பூமி பூஜை போடணும். வீடு கட்டுறதுக்கு முன்னால் பூமிக்கு பூஜை போடணும். அதுதான் வாஸ்து பூஜைன்னு சொல்கிறது. இந்த வாஸ்து பகவான் தை மாதம் பன்னிரெண்டாம் நாள் இருபத்தாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்று வாஸ்து பகவான் விழித்திருக்கும் நேரமானது காலை ஒன்பது மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம் முதல் பதினோரு மணி இருபத்தி இரண்டு நிமிடம் வரை அவர் விழித்திருப்பார். அவர் முழிச்சுட்டு இருக்கார். அதாவது நம்ம பூமி பூஜை போடுறதுன்னா என்னைக்கு போடணும்னா, இந்த வாஸ்து பகவான் வந்து எந்த நேரத்தில் முழிச்சுட்டு இருக்காரோ அந்த நேரத்தில் மட்டும்தான் போடணும்.
அப்படி நம்ம பூஜை பண்ணோன்னா தான் ரொம்பவும் நல்லது. இந்த வாஸ்து பகவானுக்கு திதி, அதாவது பிரதமையோ அமாவாசையோ அஷ்டமியோ நவமியோ எதுவும் கிடையாது. அதே மாதிரி வாரம், வாரம்னாக்க கிழமைகள், சனிக்கிழமையோ செவ்வாய்க்கிழமையோ வெள்ளிக்கிழமையோ எந்த கிழமையும் அவருக்கு கிடையாது. சதுர்தசி திதி இருந்தால் கூட தாராளமாக பண்ணலாம். நட்சத்திரம், பரணி நட்சத்திரம் அன்றைக்கி வந்து அவர் வாஸ்து வந்து வீழ்ச்சி இருக்கிற நாளில் பரணி நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம், மகா நட்சத்திரம், மூல நட்சத்திரம், இந்த மாதிரி செய்யக்கூடாத நட்சத்திரங்கள்லாம் சிலகள்லாம் இருக்குது. இதெல்லாம் இருந்ததுன்னா அந்த தோஷமும் அவருக்கு கிடையாது. அதே பிரகாரம் அவர் வீழ்ச்சின்னு இருக்கிற நேரத்தில் ராகு காலமோ யமகண்டமோ குளிகேமோ எது இருந்தாலும் அவருக்கு தோஷம் கிடையாது. ராகு காலத்தை அவர் மூழ்கிருந்தா கூட அந்த நேரத்தில் தான் பூஜை பண்ணணும். இந்த வாட்டி அவர் ராகு காலத்தில் தான் வீழ்ச்சின்னு இருக்கார். ஆனால் தான் அதில் வந்து பூஜையை வந்து கண்டிப்பாக பண்ணணும். இந்த வாஸ்து பகவான் பூஜையை வந்து பண்ணுறதுனால என்ன பலன் அப்படின்னா, நம்ம கட்டக்கூடிய வீடானது ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே இல்லை மூணு மாதத்துக்குள்ளே சீக்கிரமாக கிடு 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 கிட்டுன்னு நம்ம எங்கெல்லாம் பணம் கேட்குறோமோ அங்கெல்லாம் எல்லாரும் கொடுப்பா, உதவுவா. கடனை வாங்கி கடனானது சீக்கிரத்தில் அடைஞ்சிரும், வீடும் சீக்கிரத்தில் கட்டி முடிச்சிருவோம். அதனால தான் அந்த வாஸ்து நாளில் பூமி பூஜை பண்ணணும். இந்த பூமி பூஜை மட்டும்தான் போடலாமே தவிர அன்னைக்கு கிரகப்பிரவேசம் பண்ணக்கூடாது. புதுசாக நிலம் வாங்கலாம், ஆனால் அந்த நிலத்தை வந்து பத்திரப்பதிவு பண்ணக்கூடாது. எவ்வளவோ விஷயங்கள்லாமோ இருக்கு, மறுநாள் பண்ணிக்கலாம். இந்த வெள்ளிக்கிழமையில் வந்து அவர் வந்து உட்கான்ற வந்து பிரதமையில் தான் அவர் வந்து முழிக்கிறார், வாஸ்து இருக்கார். அதனால தான் திதி கிடையாதுன்னா. அதனால் எல்லாரும் தயவு செஞ்சு அந்த வாஸ்து பகவான் வீழ்த்திருக்கிற நேரமானது காலை ஒன்பது மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம் முதல் பதினோரு மணி இருபத்தி இரண்டு நிமிடத்திற்குள் தாங்கள் அனைவரும் புது வீடு கட்டக்கூடிய மெய்யன்பர்கள் அனைவருமே தயவு செய்து உங்களது பூமியிலே வாஸ்து பூஜை செய்யுமாறு உங்கள் அனைவரையும் அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். அதை தவிர முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா, இன்றைக்கி கார்த்தாலேருந்து காலை முதல் நாள் முழுவதுமே மரண யோகம். அவருக்கு யோகமும் கணக்கு கிடையாது. வாஸ்து பகவானுக்கு யோகமும் கணக்கு கிடையாது. அவருக்கு மரண யோகத்திலையும் பண்ணலாம்.
இன்றைக்கி காலை முதல் நாள் முழுவதும் மரணயோகமாக இருப்பதால் நாம் அனைவருமே நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஆனால் புதிதாக வீடு கட்டுவதற்கு வாஸ்து பூஜையானது கண்டிப்பாக செய்ய வேண்டும். நமது பதிவிலே குறிப்பிட்ட அவர் விழித்திருக்கும் நேரத்திலே கண்டிப்பாக செய்யுங்கள். அனைவரும் க்ஷேமமாக இருங்கள். இனி பஞ்சாங்க பதிவு. ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் சோபகிருத வருஷம், சோபகிருத நாம சம்பத்சரே, தமிழ் மாதம் தேதி தை மாதம் பன்னிரெண்டாம் நாள், ஆங்கில மாதம் தேதி ஜனவரி மாதம் இருபத்தாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சூரியோதயமானது காலை ஆறு மணி நாற்பது நிமிடத்திற்கு. அயனம் உத்தராயணே, ருத்து ஹேமந்த ருதௌ, மாசமானது பௌஷ மாசே, தை மாதம் மகர மாசே, பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை, திதியானது புஷ்ய பகுல பிரதம்யாம் பிரதமை திதி நாற்பத்தி ஏழு நாழிகை முப்பத்தி மூன்று வினாடி, இரவு ஒரு மணி நாற்பத்தி ஓரு நிமிடம் வரை. அதன் பிறகு துதியாம் துதியை திதி. இன்றைய சிரார்த்த திதியானது பௌஷ மாசே மகர மாசே கிருஷ்ணபக்ஷ தேவிரை பிரதம்யாம் பிரதமை திதி. சூரிய வம்சாவிகள் சூரியமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது பௌஷ மாசே மகர மாசே கிருஷ்ணபக்ஷ தேவிரை புஷ்யபகுல பிரதம்யாம் பிரதமை திதி. அதாவது இந்த பூலோகத்தில் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மானிட பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ தை மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை பிரதமை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். பித்ருக்களுக்கெல்லாம் அவர்கள் இறந்த திதியில்தான், அந்த இறந்த தினத்தில் என்ன திதி இருக்கிறதோ அந்த திதியில் செய்தாதான் மிக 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 விசேஷம். பித்ருக்களுடைய முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நாம் நமது குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் கிடைக்கும். ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று இருக்கக்கூடிய நட்சத்திரத்திலோ நாம் அவர்களுக்கு செய்யக்கூடிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை செய்தோமே ஆனால் கண்டிப்பாக பித்ருக்களுடைய முன்னோர்களுடைய சாபமும் பித்ருக்களுடைய முன்னோர்களுடைய தோஷமும் நமது குடும்பத்தை வந்து சாரும். இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய சந்ததிகளுக்கும் வந்து சேரும். இது உண்மை.
வாசரமானது புருகவாசை வெள்ளிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் புஷ்ய நட்சத்திரம். பூச நட்சத்திரம் பதினோரு நாழிகை பத்தொம்போது வினாடி, காலை பதினோரு மணி பன்னிரெண்டு நிமிடம் வரை. அதன் பிறகு ஆசிலேஷா நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. நாள் முழுவதும் ஆயில்ய நட்சத்திரம். அதாவது இந்த பூலோகத்தில், இந்த பிரபஞ்சத்தில் தை மாதம் புஷ்ய நட்சத்திரம் பூச நட்சத்திரத்தில் மானிட பிறவிகளாக பிறந்த நாம் அனைவருமே, என்னுடைய அன்பு இதயங்கள் அனைவரும் தங்களது பிறந்த நாளை இன்றுதான் கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், நமது பிறந்த நாளை நமது ஜென்ம நட்சத்திர தினத்தன்று நாம் கொண்டாடினோமேயானால் நமக்கு அதனால் கிடைக்கக்கூடிய பல கோடி மதிப்புள்ள சுபமா சுப விஷயங்கள் அனைத்துமே நமது குடும்பத்தில் நடக்கும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ அல்லது தமிழ் தேதியிலோ நமது பிறந்த நாளை கொண்டாடினோமேயானால் கண்டிப்பாக நூற்றுக்கு நூறு சதவீதம் பல மடங்கு அசுப பலன்களானது கண்டிப்பாக கிடைக்கும். இதுவும் உண்மைதான். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே மரண யோகம். இன்றைய விசேஷம் இஷ்டி வாஸ்து நாள். வாஸ்து பகவான் விழித்திருக்கும் நேரம் காலை ஒன்பது மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம் முதல் பதினோரு மணி இருபத்தி இரண்டு நிமிடம் வரை. இன்றைய ராகு காலமானது காலை பதினோரு மணி பத்து நிமிடம் முதல் பிற்பகல் பன்னிரண்டு மணி நாற்பது நிமிடம் வரை. யமகண்டமானது பிற்பகல் மூன்று மணி நாற்பது நிமிடம் முதல் ஐந்து மணி பத்து நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை எட்டு மணி பத்து நிமிடம் முதல் ஒன்பது மணி நாற்பது நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே மரணயோகமாக இருப்பதால் இன்று காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே கிடையாது, ஒன்றுமே இல்லை. சூலமானது மேற்கு, பரிகாரமானது வெள்ளம், சந்திராட்டமம். மூலா நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை நான்கு மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் முதல் காலை பதினோரு மணி பன்னிரண்டு நிமிடம் வரை சந்திராட்டமம். பூர்வாஷாடா நட்சத்திரம் பூராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை பதினோரு மணி பன்னிரண்டு நிமிடம் முதல் மாலை ஐந்து மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரை சந்திராட்டமம். பூர்வாஷாடா நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை ஐந்து மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் முதல் பின்னிரவு பன்னிரண்டு மணி இருபது நிமிடம் வரை சந்திராட்டமம். பூர்வாஷாடா நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பூராட நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு பன்னிரண்டு மணி இருபது நிமிடம் முதல் சனிக்கிழமை அன்று காலை ஆறு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரை சந்திராட்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.